ஒரு அமைதியான கிராமம், பச்சை பசுமையான வயல்வெளிகள். அந்த மண்ணை நம்பி வாழ்ந்த ஒரு விவசாயி முருகன். ஆண்டுகள் கடந்தும் அதிகரித்த செலவுகள், வீணாகும் தண்ணீர், குறையும் லாபம் இவையெல்லாம் அவன் மனதில் ஒரு கேள்வியை எழுப்பின. அப்போதுதான் அவன் தேர்ந்தெடுத்தான் ஒரு புதிய பாதையை, ஒற்றை நெல் சாகுபடி முறையை. ஒரு குழியில் ஒரே ஒரு நாற்று, அகலமான இடைவெளி, வயலை மூழ்க வைக்காத குறைந்த நீர், செயற்கை உரமின்றி இயற்கை உரங்கள். ஆரம்பத்தில் கிராமம் சிரித்தது, இது வேலையாகாது என்று சொன்னார்கள். ஆனாலும் முருகன் நம்பிக்கை இழக்கவில்லை. நாட்கள் நகர்ந்தன, மண்ணில் காற்றோட்டம் அதிகரித்தது, வேர்கள் ஆழமாக பிடித்தன, செடிகள் ஆரோக்கியமாக வளர்ந்தன. காலம் வந்தபோது கனமான கதிர்கள் வயலை நிரப்பின. குறைந்த செலவில் அதிக மகசூல். அது மட்டுமல்ல, மண்ணின் உயிரும் பாதுகாக்கப்பட்டது. அன்றுதான் ஒரு மனிதனின் முயற்சி ஒரு கிராமத்தின் மாற்றமாக மாறியது. மண்ணை மதித்து இயற்கையோடு சேர்ந்து நடக்கிறவன் எதிர்காலத்தையும் நம்பிக்கையோடு கட்டுகிறான்.